அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இஸ்மாயில் ஹனியாவினுடைய மரணத்திற்கு பிறகு நாங்கள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு சேதத்தையும் அடியையும் கொடுப்போம் என்று இன்று வரை அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த நிலையில் இஸ்ரேலை பாதுகாத்துக் கொள்வதற்காக மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தளங்களை அமெரிக்கா அதிகமாக பலப்படுத்தியும் கொண்டது. இந்த அடிப்படையில் தான் ஜோர்தானும் சவுதி அரேபியாவும் இணைந்து ஒரு முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டார்கள். ஈரான் இஸ்ரேலை தாக்க வேண்டும் என்றால் தயவு செய்து எங்களுடைய வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது என்று. ஆனால் ஈரானை பொறுத்தவரையிலே இவர்கள் முன்வைத்த இந்த கருத்தை முற்றுமுழுதாக அவர்கள் நிராகரித்து விட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த சூழ்நிலைகளில் சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எப்போதுமே சோரம் போகக்கூடியவர்கள் என்கின்ற ஒரு செய்தி உலகம் பூராகவும் பேசப்பட்டும் வந்தது. இதனால் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இறங்கிய அத்தனை நாடுகளும் சவுதி அரேபியாவுக்கு எதிராகவும் அவர் மீது கோபம் உள்ளவர்களாகவும் மாறினார். இந்த அடிப்படையில் தன்னுடைய உயிருக்கு எந்த நேரத்திலும் ஆபத்து ஏற்படலாம் என முன்கூட்டியே அறிந்து கொண்ட முகமது பின் சல்மான் அமெரிக்காவிடம் உதவி கேட்டிருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்ட வண்ணமே இருக்கிறது. இந்த செய்தி உண்மையா பொய்யா என்கின்ற வாத பிரதிவாதங்களும் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளில் பாலஸ்தீனத்திலே முன்னூறுக்கு அதிகமான நாட்களாக அங்கே யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளில் அமெரிக்காவுக்கு உதவியாகவும் இஸ்ரேலுக்கு உதவியாகவும் சவுதி அரேபியா களம் இறங்கிய விடயம்தான் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் கவலை அடைய வைத்திருக்கிறது.